விதமான நினைவு சின்னங்கள் வேண்டும். அந்த இரண்டு விதமான நினைவு சின்னங்களும் பெற்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஒரு மனிதனுக்கு கல்லால் நினைவு சின்னம் அமைக்க வேண்டும், அது காலத்தை தாண்டி நிலைக்கும். இன்னொன்று சொல்லால் நினைவு சின்னம் அமைக்க வேண்டும், அதுவும் காலம் கடந்து நிலைக்கும். தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞருக்கு கல்லால் நினைவு சின்னம் எழுப்பியிருக்கிறார். அந்த இடத்தில் நாம் நிற்கிறோம். கவிஞர்கள் நாங்கள் சொல்லால் நினைவு சின்னம் எழுப்பியிருக்கிறோம். அது இது. இந்த ஆறாம் ஆண்டு நினைவு நாளுக்கு நாங்கள் கலைஞருக்கு படைத்திருக்கும் காணிக்கை இந்த நூல். கலைஞர் நூறு கவிதைகள் நூறு என்ற இந்த தொகுப்பு நூல். நூறு கவிஞர்களின் கவிதை இதில் இடம்பெற்றிருக்கிறது. சரியாக ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த நூலை அவரது முகாம் அலுவலகத்தில் வெளியிட்டார். திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் இதன் முதல் நூலை பெற்றுக்கொண்டார். இந்த நூல்தான் கவிஞர்கள் நாங்கள் நன்றியோடு கலைஞருக்கு படைப்பது. இதில் நூறு கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நூறு கவிதைகளும் வரலாற்று சிறப்புமிக்க கவிதைகள் என்பதை சொல்லிக் கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இதில் இடம்பெற்றிருக்கிற முதல் கவிதையை படைத்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன், கவியோகி சுத்தானந்த பாரதியார், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, டாக்டர் மூவா, டாக்டர் இலக்குவனார், குலோத்துங்கன் போன்ற அறிஞர் பெருமக்களும் கவிஞர்களாகிய அப்துல் ரஹ்மான், ஈரோடு தமிழன்பன், வாலி, மு மேத்தா, வைரமுத்து போன்ற கவிஞர்களும், சவுந்தரா கைலாசம், கனிமொழி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் போன்ற பெண்பார் கவிஞர்களும் நவீன கவிஞர்களும் இந்த நூலில் இடம் பிடித்திருக்கிறார்கள். இந்த நூலைத்தான் இந்த நினைவு நாளுக்கு கலைஞருக்கு நாங்கள் படைக்கிற காணிக்கை என்று நாங்கள் கண்ணீர் மல்க கூறுகிறோம்.
நண்பர்களே, ஒரு செய்தியை சொல்லி விடைபெறப் போகிறேன். கலைஞரிடம் ஒரு முறை சொன்னேன், உங்கள் காலத்துக்கு பிறகுதான் உங்கள் பெருமை நினைவு கூறப்படும், உங்கள் காலத்துக்கு பிறகுதான் உங்கள் புகழ் ஓங்கும். நான் அதை பார்க்கிறேன். இந்த நினைவிடத்துக்கு ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் பெருகி வருவதை பார்க்கிற போது கலைஞரின் பெருமை கூடிக்கொண்டே போகிறது என்று எனக்கு தெரிகிறது. கலைஞரை பற்றி சிலர் கருத்து தெரிவிக்கலாம். நல்ல சொற்களில் சொன்னால் நல்லது. நான் ஒன்றை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பறந்து போகிற பறவைகள் கடல் மீது எச்சமிட்டால் கடலுக்கு ஏதும் களங்கமில்லை. அதுபோல கலைஞரை பற்றிய விமர்சனங்களால் கலைஞரின் பெருமை குறையப் போவதில்லை. வாழ்க கலைஞர், வெல்க கலைஞரின் புகழ்.